இந்த பிள்ளைகள் வெளிநாட்டிலே பெரும் தொழிலதிபர் ஒரு ஆள் எந்தவித அனுமதியும் யாருடைய அனுமதியும் இன்று கடலிலே கொன்று போய் தற்பொழுது அட்டைப்பண்ணை பண்ணை அமைத்து கொண்டிருக்கின்றார் அத்தனை திணைக்கள தலைவர்களும் வாகனத்தில் வந்தார்கள் ஏசியை போட்டார்கள் ஏறி தங்களுடைய அடுத்த அலுவலகத்துக்கு போகிறார்கள் மீனவ மக்கள் நாங்கள் இன்று தெருவிலே நிற்கின்றோம் ஊருக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய மனுஷன் என்று கணியக்கூடிய ஒரு நபர் பாமர மக்களை கொண்டு வழி நடத்தி இவர் தனக்கண்டு வேண்டி இவைக்கு ஒரு சொற்ப காசை கொடுத்து போட்டு தன்னுடைய பண்ணை ஆக்கக்கூடிய ஒரு தன்மையில் தான் இப்ப வருது அதே போன்றுதான் இன்றைய தினம் ஊர்காவற்று பிரதேச செயலர் அவர்களுக்கு சின்னமடு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கம் மெலிஞ்சி கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கம் தம்பாட்டி கடற்றொழிலாளர்கள் ஆகியோர் இணைந்து க கடத்தொழில் அமைச்சினால் விதைக்கப்படுகின்ற சீன நாட்டு கடலட்டை பண்ணைகளை இந்த பிரதேசங்களிலே ஆழங்குடைந்த கடலிலே பரம் பாரம்பரிய மீன்பிடியாளர் மீன்பிடிக்கிற இடங்களிலே அனுமதிகள் இற்றி விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளுமின்றி விதைக்கப்படுவதை நிறுத்த வேண்டுமென்று இரண்டு மகஜர்களை கொடுத்த இருக்கிறார்கள் ஊர்கா ஜே ஐம்பத்தி ஆறு கிராம் அலுவலகம் பிரிவைச் சேர்ந்த கடற்தொழிலாளர்களும் மெலிஞ்சிமு சின்னமடு கடற்றொழில் சங்கத்தைச் சேர்ந்தவர்களும் அதேபோன்று மெலிஞ்சி முனை சார்பாக வாய் மூலமான அறிக்கையையும் பிரதேச செயலரிட்டே விட்டிருக்கிறார்கள் எங்களுக்கு இந்த கடல் அட்டை பண்ணை என்பது எங்களுடைய கடல் சூழலுக்கும் எங்களுடைய கடல் பிரதேசத்துக்கும் பொருத்தமற்றது அனை இந்த நாலு பேர் உழைக்கிறதுக்காக நானூறு பேருடைய வாழ்வாதாரங்கள் அளிக்கப்படுகிறது அதனை பிரதேச செயலர் ஆய்வு செய்து இதை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை கடிதத்தை நாங்கள் விடுத்திருக்கின்றோம் அதேபோன்று தான் மெலிஞ்சி பிரதேசத்திலே பெரும் வர்த்தகர் ஐந்து பிள்ளைகள் வெளிநாட்டிலே பெரும் தொழிலதிபர் ஒரு எந்தவித அனுமதியும் என்று யாருடைய அனுமதியும் என்று கடலிலே கொன்று போய் தற்பொழுது அட்டைப்பண்ணை அமைத்து கொண்டிருக்கின்றார் அதனை அந்த சங்கமும் அந்த பிரதேச செயலரிட்டை முறையிட்டு இருக்கு இன்று பிரதேச செயலகத்திலே துறை சார்ந்த திணைக்களங்கள் இது தொடர்பாக கூடி நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பாகவே இந்த மக்கள் இந்த விஷயத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தும் எந்த பொறுப்பு வாய்ந்த திணைக்களமோ அல்லது பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளோ ஒரு கரையோர மீனவென்ற அல்லது ஒரு சமூகத்த பாதிப்பு என்று ஒரு அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக செய்கிற தொழில் பண்ணை அடைக்க என்று கூறியும் கூட எந்த நடவடிக்கையும் இன்றி அத்தனை திணைக்கள தலைவர்களும் வாகனத்தில் வந்தார்கள் ஏசியை போட்டார்கள் ஏறி தங்களுடைய அடுத்த அலுவலகத்துக்கு போறார்கள் மீனவ மக்கள் நாங்கள் இன்று தெருவிலே வீதியோரத்திலே நிற்கின்றோம் தயவு செய்து எங்களுடைய துறை சார்ந்த அதிகாரிகளே பிரதேச செயலர் அவர்களே மாவட்ட கடத்தரல் திணைக்கள உதவி பணிப்பாளர் அவர்களே கரையோரம் திணைக்களத்தின் அதிகாரி அவர்களே நெக்வனத்திலே இருந்து வந்த பொறுப்பு வாய்ந்த அதிகாரி அவர்களே நீங்கள் மக்களுடைய குரலையும் இந்த கடல் சூழலையும் பாதுகாத்து இந்த மக்களுடைய அனுமதி இல்லாத அமைக்கிற சட்டவிரோத பண்ணையை நிறுத்த முடியாத ஒரு அதிகாரிகளாக நீங்கள் சேவையாற்றுவீர்கள் என்றால் இலங்கை நிர்வாக சேவை இதுதானா ரணில் ஆட்சியினுடைய வெற்றி இதுதானா என்று மக்கள் என்ன தோன்றுகின்றது எனவே நான் ஒரு தொழிற்சங்க தலை வடமாகாண இணைப்பாளர் என்ற ரீதியிலே இந்த துறை சார்ந்த திணக்கல தலைவர் அவர்களையும் மன்றாட்டமாக கும்பிட்டு கேட்கின்றேன் நீங்கள் மக்களுக்காக வேலை செய்யுங்கோ ஜனநாயகத்துக்கு வேலை செய்யுங்கோ ஒரு பாரம்பரிய கடற்கொழில் சிறு தொழிலாளர்களுடைய உரிமையை பாதிக்கின்ற செயல்பாட்டுக்கு நீங்கள் தொடர்ந்து அங்கீ அங்கீகாரம் வழங்கி கொண்டிருக்கிறீர்கள் எங்கள் பாதிப்பையோ எங்கள் குரல்களையோ நீங்கள் செவிசாய்க்கவில்லை என்று இது எங்களுக்கு வேதனை அளிக்கின்றது உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஏனைய மக்களுக்கும் விலங்கு போசாக்கை வழங்குகின்ற ஒரு சமூகம் இன்று பாதிக்கப்பட்டு தெருத்தெருவாக ஒரு அழகிற நிலையிலே அரசு அதிகாரிகள் ஏசியிலும் அலுவலகத்திலும் வரிப்பணத்திலே பெறுகிற வாகனத்திலும் சொகுசா வாழ்கிறார்கள் இன்று கூட்டம் போட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் துணிவிற்கா இந்த அனுமதியற்ற வெளிஞ்சு அனுமதியற்ற ஒரு முதலாளி இந்த கடலட்ட பண்ணையை நிறுத்துவதற்கு துணிவில்லாமல் கலைந்து சென்றதென்றது வேதனை அளிக்கின்றது இதுதான் அரச நிர்வாகமா என்பதை ஆளுநர் இருக்கிறாரா இல்லையா இருந்தால் ஆளுநர் அம்மணி அவர்களே நீங்கள் இந்த அனுமதி இல்லாமல் நடக்கின்ற செயல்பாட்டை பிரதேச செயலருக்கு முறையிட்டிருக்கின்றோம் கடத்தொழில் பரிசோதகருக்கு முறையிட்டு இன்றைய தினம் இந்த கடத்தொழில் சார்ந்து திணைக்கள தலைவர்கள் ஒரு கலந்துரையாடலை ஊர்காவற்றை பிரதேச செயலகத்திலே செய்திருக்கின்றார்கள் ஆனால் அனைவரும் எங்களுடைய கோரிக்கையையும் இந்த பிழையையும் முதலாளி வர்க்கத்துக்கு எதிராக எடுக்காமல் இவர்கள் செல்கின்றார் என்றால் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது எனவே தான் மீண்டும் ஒரு முறை வேலை செய்கிற அதிகாரிகளே நீங்கள் மக்களுக்காக முன் சூழலுக்காமண்டியும் உங்களோட செயல்பாட்டை பணிபுரிய வேண்டும் என்று மன்றாட்டமாக நான் கேட்டுகின்றேன் வடக்கு கடற்றோர் சமூகம் சார்பாக நாங்கள் இதுவரையெல்லாம் மெரிஞ்சுமன கடலில் நாங்கள் எந்த விதமான அசம்பாவினம் செய்யாமல் மக்கள் நீண்ட காலமாக தொழில் செய்து வந்தார்கள் இன்று ஒரு அட்டவழ பொண்ணு வந்து அதை சங்கம் மூலமாக இன்றி ஒரு சிலர் தங்களுடைய சுயநல லாபத்துக்காக வேண்டி வர்த்தக செய்யக்கூடிய ஒரு தன்மையிலே தங்களால் செய்ய முடியும் என்ற ரீதியில் ஒரு சங்கத்திலேயும் எந்தவித இன்றி என்னால் செய்ய முடியும் என்ற ரீதியில் ஊருக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய மனுஷன் என்று கணியக்கூடிய ஒரு அவர் இதை சில பாமர மக்களை கொண்டு வழி நடத்தி வரார் இதுவ இதால் வந்து எங்களை கிராமத்தில் வந்து சகோதர தத்துவம் பொருளாத பொருளாதார தன்மை அதாவது நான் என்ற அகங்காரத்தோட என்ற பண்பாடு இன்றி நான ஒரு அகந்த அக அகந்தையில் அவர் செயல்பட்டு வரார் அவருக்கு வந்து அஞ்சு பிள்ளைகள் வழிநாடு அவர் இன்று இன்றியமையாத ஒரு வர்த்தகர் ஒரு முதலீட்டு செய்யக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர் இது இவர் செய்கிறது வந்து நாலு பாமர மக்கள் பத்த பாமர மக்களை பின்னால் தூண்டிவிட்டு அந்த அட்டவழப்பை உங்களோட பேரில் எடுங்கன்னு சொல்லி நாளைக்கு இவர் செய்ய போகிறார் என்றால் அன்றாட வாழ்வை இன்மை இல்லாத தன்மையில் வர இவர் தனக்கண்டு வேண்டி இவைக்கு ஒரு சொற்ப காசை கொடுத்து போட்டு தன்னுடைய பண்ணையாக்கக்கூடிய ஒரு தன்மையில் தான் இப்போ நடந்து